சமகால தமிழ் சினிமாவில் நல்ல கதையம்சம் கொண்ட திரைப்படங்களை தேர்ந்தெடுக்கும் நடிகர்களில் karunakaran-உம் ஒருவர். புதுடெல்லியில் பிறந்து திருச்சியில் வளர்ந்த karunakaran ஒரு கட்டத்தில் நடிகராக ஆசைப்பட்டு சென்னைக்கு வந்து இயக்குனர் நலன் குமாரசாமியின் அறிமுகம் கிடைக்க அதன் பின் ஒரு நடிகராக இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சுந்தர்சியின் கலகலப்பு திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். பின் பீட்சா, மாலை பொழுதின் மயக்கத்திலே திரைப்படங்களில் நடித்தவர் சூதுகவும் திரைப்படத்தில் அருமை பிரகாசம் என்ற கதாபாத்திரத்தில் அருமையாக நடித்து தமிழ் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். ஒரு கட்டத்தில் ரஜினிகாந்தின் லிங்கா, தனுஷின் தொடரி, அஜித்தின் விவேகம் என முன்னணி நட்சத்திரங்களின் திரைப்படங்களில் ஒரு காமெடி நடிகராக நடிக்கத் தொடங்கினார். இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் karunakaran-இன் அப்பா காளிதாஸ் கேபினட் செயலக சிறப்பு பிரிவின் ஒரு அதிகாரியாக பணியாற்றியவர். இவரது மனைவி சாப்ட்வேர் இன்ஜினியராகவும் இவருக்கு இரண்டு மகள்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு மகள் ஆர்கிடெக்சராகவும் பணியாற்றி வருகிறார். கடந்த ஆண்டு karunakaran-இன் தந்தை காலமாக அந்த சோகம் முடிவதற்குள்ளாகவே சினிமாவில் தனது திறமையை காட்டி சிறுக சிறுக சம்பாதித்திருந்த ஒரு அறுபது பவுன் நகையை அவர் வீட்டில் வேலை பார்த்த பெண் திருடிச் சென்று விட்டார்.